அம்மா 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 அம்மா, நான் எங்கம்மா போவேன் அம்மா? உங்களை விட்டு நான் எங்கம்மா போவேன் அம்மா?
என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கு. நானும் வெகு தூரமா வியாபாரம் செஞ்சு நடந்து வர்றேன், வீட்டுக்கு போலாம்னு ஒரு குழந்தை அழுதுகிட்டே வருது. அது யாருன்னு அது பார்க்கலாமா? யாரு ஐயா? முத்தம்மா, ஏன் சாமி இவ்வளவு தூரம் வந்திருக்க, அழுதுகிட்டே வந்திருக்கிற, இவ்வளவு தூரம் ஒத்தடி பாதையில சாமி? முத்தம்மா, காது காது கேக்குதா?
வீரபாகு, நீங்க வீரபாகு தானே?
ஆமாய்யா.
எங்க வீட்டுக்கு நூல் எடுக்க நூல் எடுக்க வர்றவங்க தானே?
ஆமாய்யா, தெரியுது முத்தம்மான்னு.
நான் யார் தெரியுமா? ஆமா.
இவ்வளவு தூரம் வந்திருக்கையா ஒத்தடி பாதையில, உன் கண்ணீரெல்லாம் தார தாரையா ஓடிட்டு இருக்குது, தார தாரையா ஓடி இருக்கு. இவ்வளவு தூரம் வந்திருக்கிற.
அம்மா.
தேன்மொழி மாதே தேனுக்கு வந்த முத்தாளி,
தேன்மொழி மாதே தேனுக்கு வந்த முத்தாலே,
தேன்மொழி மாதே தேனுக்கு வந்த முத்தாளி, வீணாக கோபம் கொண்டு வெளியேறி வந்தாயே, வீணாக கோபம் கொண்டு வெளியேறி வந்தாயே. என்ன நடந்தது ஏது நடந்தது,
என்ன நடந்தது ஏது நடந்தது?
என்ன நடந்தது ஏது நடந்தது, எனக்கு அறியாவே சொல்ல வேணும் முத்தம்மா, எனக்கு அறியாவே சொல்ல வேணும் முத்தம்மா. முத்தம்மா, ஒத்தையடி பாதையில இவ்வளவு தூரம் வந்திருக்கிறியே, யாராவது துணைக்கு வந்தாங்களா சாமி?
இல்ல வீரபா, யாருமே வரல.
வரலையா?
நானா தனியா தான் அழுதுகிட்டே வர்றேன்.
தனியா அழுதுகிட்டே வர்றியா? தனியா அழுதுகிட்டே வர்றியா?
ஆமா.
அப்ப ஒருத்தர் வரலையா?
இல்ல.
ஊரார் அடித்தாரா உற்றார் அடித்தாரா,
ஊரார் அடித்தாரா உற்றார் அடித்தாரா?
ஊரார் அடித்தாரா உற்றார் அடித்தாரா, தாயார் அடித்தாரா தந்தை அடித்தாரா?
ஊரார் அடிக்கவில்லை, உற்றார் அடிக்கவில்லை, ஊரார் அடிக்கவில்லை, உற்றார் அடிக்கவில்லை. அன்பான வீரபாகு உன்னிடமே சொல்றேன் கேளு, அன்பான வீரபாகு உன்னிடமே சொல்றேன் கேளு. தந்தையால் மோசமில்லை தாரணியில் தாயாலே, தந்தையால் மோசமில்லை தாரணியில் தாயாலே. வெறுத்து மனம் பதறி வெளியேறி வந்தேனே, வெறுத்து மனம் பதறி வெளியேறி வந்தேனே.
முத்தமா, என்ன என்ன வார்த்தை சொல்ற?
வீரபாகு, வீரபாகு, இந்த ஊரார் அடிக்கல, உற்றார் அடிக்கல, ரொம்ப நல்லவங்க, என் மேல பாசமா இருக்காங்க.
யார் அடிச்சது? சரி சரி,
ஆனா தந்தையை அடிக்கல, தந்தை வெளிநாடு சென்று விட்டார். அதனால தந்தையார் அடிக்கவில்லை வீரபாகு. யாரு அடிச்சாங்க தெரியுமா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அல்லவா, அதனால அம்மா வீட்டுல உள்ள வேலையெல்லாம் பார்க்க சொல்லிட்டு கோயிலுக்கு போயிருந்தாங்களா.
யாரு? சரி, ம்,
நான் வீட்டுல உள்ள வேலையெல்லாம் பார்க்காம சிறிது நேரம் விளையாடிட்டு வரலாம்னு தோழிகளோட நண்பரோட சேர்ந்து போயிட்டேனா. அதனால வந்து என்ன அம்மா தான் அடிச்சாங்க வீரபாகு.
அதனால இவ்வளவு தூரம் கோச்சு வந்திருக்கிற.
அதனால நான் வீட்டை விட்டு வெளியேறி வந்துட்டேன்.
சரியா, அம்மா தானே அடிச்சிச்சு, வேற ஒருத்தர் யாரும் அடிக்கலையில.
ஆமா, வேற யாருமே அடிக்கல.
சரி, அம்மா ஏதாவது வேலை சொல்லிச்சா?
ஆமா, வீட்டுல உள்ள எல்லாம் எல்லா வேலையும் பார்க்க சொல்லுச்சு.
என்ன வேலை சொல்லுச்சு?
பாத்திரம் கழுவி தண்ணியெல்லாம் எடுக்க சொன்னாங்களா, நூறு நேரம் நூத்து வைக்க சொன்னாங்களா.
ஆ
நான் எந்த வேலையுமே பார்க்கல. பாத்திரம் கழுவுறதுக்காக தண்ணி எடுக்க போகும்போது குடத்தெல்லாம் ஏணிக்குள்ள போட்டுட்டேன்.
சரி, ம்
அதனால அம்மா வந்து வீட்டுல உள்ள வேலையெல்லாம் பார்க்காம எங்கே விளையாட போனேன் அப்படின்னு சொல்லி என்ன அடிச்சாங்க வீரபாகு.
முத்தமா, அதாவது பெரியவங்க வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடி விளையாடி எந்த வேலையும் செய்ய முடியாது.
வீரபாகு,
நீ ஒரு சின்ன பிள்ளை, சொன்ன வேலையை நறுக்குன்னு செய்வ.
ஆமா
அதனால உன்கிட்ட சொல்லியிருப்பாங்க. நீ அந்த வேலையை வந்து சரியா பார்க்கல. பார்க்காதனால அம்மா வந்து உன்னை வந்து திட்டிருச்சு, அடிச்சிருச்சுங்கிற.
ஆமா,
சரி பரவாயில்ல, வேணாம், சின்ன பிள்ளை திட்ட வேணாம், கொத்தடி பாதை வந்துட்டு போகுது, நான் கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி அம்மாட்ட வந்து இனிமேல அடிக்காதேன்னு சொல்லி பக்குவமா சொல்லி வீட்டுல விட்டுட்டு வரேன், வா போலாம்.
நான் வரமாட்டேன் வீரபாகு. ஏன் தெரியுமா?
ஆ
என்ன அடிச்சதோட இருந்தாலும் பரவாயில்ல வீரபாகு, எவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி என்ன வச்சாங்க தெரியுமா?
சரி, என்ன என்ன வார்த்தை?
எவ்வளவு பெரிய வார்த்தை சொன்னாங்க தெரியுமா?
என்ன வார்த்தை சொன்னாங்க?
அடியே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, நூறு நூத்து வச்சு அடின்னு கேட்டாங்க. நான் அதை தெரியாம தேவையில்லாத நூலோ நினைச்சு குப்பையில அள்ளி போட்டு அதை பத்த வச்சுட்டேன்.
சரி சரி, ஆ சரி, ஆ
அதனால அம்மா வந்து, ஏண்டி அடியே அடி பாவி, உன் புருஷன் வீரபாகு நூல் எடுக்க வருவானே, யாரு நூல் எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க வீரபாகு. இந்த நூலெல்லாம் அப்படி தேவையில்லாத குப்பையில் அள்ளி போட்டியே, எப்படி சம்பாதிச்சு சாப்பிடுறது? நம்ம தனியா வீட்டுல இருக்கிறோமே, தந்தையை மட்டும் நம்பி இருக்க கூடாதே, ஏதாவது வியாபாரம் செஞ்சு புழைச்சுக்கணுமேன்னு சொல்லி நான் வேலை சொன்னா இப்படி பண்ணிட்டேனே நம்ம என்ன அம்மா அடிச்சாங்க வீரபாகு.
ஆயா ஆயா, நான் சொல்ற கேளு.
வீரபாகு,
அதாவது உன் கையால நூல் வாங்கிட்டு போவேன்.
ஆமா
இன்னைக்கு வந்து இருந்த நூலை போற பத்த வச்சுட்டேன்.
ஆமா வீரபாகு,
அப்ப வீரவாகு வந்து கேட்டா என்ன சொல்றது அப்படின்னு சொல்றத விட்டுட்டு கோபத்துல உன் புருஷனை சொல்லியிருக்கலாம்.
அதுக்காக இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லலாமா வீரபாகு?
ஏன்னா ஏம்மா, உங்க அம்மா மட்டுமா சொல்லுது?
உங்களுக்கு என்ன வயசு, எனக்கு என்ன வயசு?
அப்படி சொல்லாத.
வீரபாகு,
உங்க அம்மா மட்டுமா சொல்லுது? ஏய், உங்க அம்மா மட்டுமா சொல்லுது?
ஆ
ஊர்ல ஏதாவது சண்டை வந்தா முத வர்றது எங்களை வச்சுதான்.
ஆமா
ஏன்னா நாங்களே இடிச்சவங்க.
ஆமாமா ஆமா ஆ
அதனால அதெல்லாம் கண்டுக்க கூடாது. ஏதோ கோபத்துல சொல்லி இருக்கோம், பக்குவமா சொல்லி விட்டுட்டு வரேன், வா போலாம்.
சொல்லிருக்கோம்.
நான் வரமாட்டேன் வீரபாகு, வரமாட்டேன்.
ஆமா
ஏன் தெரியுமா?
இன்னும் எவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி என்ன அம்மா அடிச்சாங்க தெரியுமா வீரபாகு?
என்ன வார்த்தை சொல்லி இருக்க போறாங்க?
அடியே, என்னதான் இருந்தாலும் நான் பத்து மாசம் சுமந்து பெத்த பிள்ளையா இருந்தா நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சிருப்பேன்னு சொன்னாங்க வீரபாகு. அவங்க பத்து மாசம் சுமந்து என்ன பெக்கலையா, நான் யாரோ பெத்த அனாதையா, அனாதை நாய் தானடி, என்னதான் இருந்தாலும் எடுத்து வளர்த்த பிள்ளை தானே, எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லிட்டாங்க வீரபாகு.
அப்படி சொன்னாங்களா?
ஆமா வீரபாகு, உங்களுக்கு தெரியுமில்ல, நான் சின்ன சிறு வயசுல இருந்து எனக்கு அம்மா யாரு அப்பா யாரு வீரபாகு உங்களுக்கு தெரியுமில்ல?
சரி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியாவது விட்டுட்டு வர்றேன். சரி, எனக்கு தெரியுமா முத்துமாணிக்க செட்டியாரு முத்தம்மா, அவங்க உங்க அம்மா வந்து துளசி அம்மா.
யார்? அப்படியா? அப்படியா? இருந்தாலும் அம்மா இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லலாமா வீரபாகு? நான் அப்படி இருந்து கெஞ்சினே கதறேன், அடியே என் முகத்துல முழிக்காத, இனிமேல் அம்மா நீ என்னை கூப்பிடாதுன்னு சொல்லிட்டாங்க வீரபாகு. மீறி என் வீட்டுக்கு வந்தா நான் செத்து போயிருவேன்னு சொல்லிட்டாங்க வீரபாகு.
சரி, இந்தா அவங்க சொல்றவே அப்படியெல்லாம் சாவ மாட்டாங்க. அவங்க சாவற மாதிரி இருந்தா என்ன ஒவ்வொரு நாளைக்கு சண்டை வர்றவனுக்கெல்லாம் செத்து போயிடுவாங்க.
இல்ல வீரபாகு, ஐயோ வீரபாகு இல்ல, அம்மா ரொம்ப கோபக்காரங்க, சொன்னா சொன்ன மாதிரி நடந்துக்குவாங்க.
அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. வா சாமி, நான் கொண்டு விட்டுட்டு வர்றேன்.
இல்ல வீரபாகு, நான் வரமாட்டேன் வீரபாகு, நான் வரவே மாட்டேன். ஏன் தெரியுமா?
ஏன்?
என்ன எவ்வளவு பெரிய வார்த்தை சொன்னாங்க தெரியுமா வீரபாகு? அம்மா உங்களை விட்ட வேற யாருமே எனக்கு தெரியாதுமா, நான் எங்கம்மா போவேன்னு சொல்லி கேட்டதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? அடியே எங்க போவியா? ஓ புருஷன் வீரபாகு வருவாண்டி, அவன் பின்னாடியே போடி, இல்லைன்னா ஆறோ குளமோ ஏறி எங்காவது வந்து செத்து போடின்னு சொல்லிட்டாங்க வீரபாகு.
அதனால கோச்சிட்டு வந்துட்டேன்.
ஆமா வீரபாகு, மீறி என் வீட்டுக்கு வந்தா நான் செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டாங்க வீரபாகு. என்னால அம்மா சேவை வேண்டாம், நான் எங்காவது போய் செத்து போயிடுறேன் வீரபாகு, என்னை விட்டுரு வீரபாகு.
நீ சாக நீ சாக வேணாம், நீ சாக வேணாம்.
வீரபாகு ஆ
என்ன உங்க அம்மாவும் சாவாது. நான் கொண்டு சொல்லி விட்டுட்டு வரேன், வாயா போலாம்.
அப்படின்னா நான் வரமாட்டேன் வீரபாகு, என்ன போக விட மாட்டேங்கிற, சாக விட மாட்டேங்கிறேன்.
ஆமா,
அதனால அப்படின்னா நான் நான் உன் வீட்டுக்கு வரவா, உன் கூடவே நான் வந்துடவா?
ஓசனை நல்ல ஓசனை, வட்டி மாடுதான் ஜப்பு சாப்பிட்டு சொன்ன மாதிரி.
ஆமா ஆ ஆமா ஆமா.
ஏமா என் பொண்டாட்டி பேரு அலங்காரி சொன்னா அடுக்கு
ஆ பேரே அலங்காரி.
உங்களுக்கு மனைவி இருக்குதா? மனைவி பேர் அலங்காரி.
அடுக்கு பானையெல்லாம் கிடு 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 கிடுன்னு அடுக்கி கீழே
நடுங்கு
அப்படியா?
விழுவும்.
நடுங்கு.
உங்களுக்கு மனைவி இருக்குதா?
ஆமா, ஒரு என் பொண்டாட்டி இருக்கு அலங்காரி,
அப்படியா?
பொறுமையின் பொக்கிஷம்.
அலங்காரியா?
நடந்து வந்தாலே டங்கு டங்குன்னு வர.
ஆமா, சிவகங்கை சீமையா அதிரும்.
பேரு சொன்னாலே அடுக்கு பானையெல்லாம் நடுங்கி கீழே விழுந்துடும்.
ஆமா
அது மட்டுமல்ல, எனக்கு குழந்தைங்க நாலு பேர் இருக்கிறாங்க.
அப்படியா? ஆ, நாலு குழந்தைகள் இருக்குதா வீரபாகு?
நாலு ஆம்பளை பிள்ளைங்க.
வீரபாகு, என்ன போக விட மாட்டேங்கிற, சாக விட மாட்டேங்கிற. அதனால நாலு குழந்தை இருக்குன்னு சொல்றல்ல, அஞ்சாவது குழந்தையா வச்சு என்ன கூழு கஞ்சி ஏதாவது கொடுத்துங்க காப்பாத்து வீரபாகு.
அம்மா, நீ செட்டியார் வீட்டு பொண்ணு, நாங்க சேரி தெருவு சேர்ந்தோம், அங்கெல்லாம் வரக்கூடாது சாமி.
இல்ல வீரபாகு, அப்படின்னா நான் எங்காவது போய் எங்க அம்மா சொன்ன மாதிரி செத்து போயிரு, என்ன விட்டு வீரபாகு, நான் எங்காவது போய்
அம்மா எல்லாம் போகக்கூடாது சாமி, நீ சாவணும்னு முடிவு எடுத்து முடிவு எடுத்துட்டா சரி பரவாயில்ல, ஊருக்கெல்லாம் வர வேணாம்.
வீரபாகு.
ஆமா.
ம், அப்புறம் எங்க போறது?
ஊருக்கு அந்த புறம் போலாமல்ல?
ஆ, அப்படியா?
வருவம்மா போவோம் அம்மா.
அம்மா வரும் அம்மா போவோம்
அந்த சேரிக்கு அந்த அந்த புறம் வாருமம்மா போவோமம்மா.
வரும் அம்மா போவோம் அம்மா, அந்த சேரிக்கு அந்த போவோம் போவோம் அம்மா, வரும் அம்மா போவோம் அம்மா.
அந்த ஊருக்கு அந்த புறமா, அந்த ஊருக்கு அந்த புறமா உனக்கு ஒத்தை கோடு வந்து கட்டி நானும் தாரேன் அம்மா. பாருமம்மா போவோமம்மா.
அப்படியா? எனக்காக குடிசை கட்டி தருவீங்களா? எப்படி குடிசை கட்டி தரணும் தெரியுமா?
ஊருக்கு அந்த புறமா ஒரு குடிசை ஒண்ணு கட்டி நானும் தாரேனம்மா, வரும் அம்மா போவோம் அம்மா.
எனக்காக என்னென்ன குடிசை கட்டி தரணும் தெரியுமா?
அம்மா குச்சி வெட்டி அங்கே ஆவாரம் குச்சி வெட்டி உனக்கு அழகான குடிசை வந்து கட்டி நானும் தாரேன் அம்மா. பாருமம்மா போவோமம்மா.
தேக்கு மரம் பிளந்து அண்ணா, தேக்கு மரம் பிளந்து எனக்கு தேவையான குடிசை ஒன்று கட்டி தரணும்.
அப்படியா?
தேக்கு மரம் பிளந்து.
பாக்கு மரப்பிழந்து உனக்கு பாக்கு மரப்பிழந்து அங்கு பக்குவமா குடிசை வந்து கட்டி நானும் தாரேன் அம்மா. பாருமம்மா போவோம் அம்மா போவோம் அம்மா. பாரு குடிசை கட்டின குடிசை எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
குடிசை கட்டிட்டீங்களா? அப்படியா வீரபாகு? இருந்தாலும் என்ன தங்கச்சி போல வச்சு காப்பாத்திக்கிறியா வீரபாகு?
ஆமா, நாலு குழந்தைங்க, நாலுமே ஆம்பளை பிள்ளைங்க.
அப்படியா?
அதனால பொம்பளை பிள்ளை இல்லாத குறை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உன்னைய கூட்டி வந்திருக்கேன்.
அதனால இல்லாத குறைய அதனால
இந்த குடிசையில பக்குவமா உட்கார்ந்துருக்கிற.
அப்படியா?
இங்க பாரு, அதுல உட்காந்து மண்ணோட்டி இருப்பான்.
குடிசை எவ்வளவு அழகாக இருக்கிறது வீரபாகண்ணா. அண்ணா, மிகவும் அழகாக இருக்கிறது. இந்த குடிசையில் நான் இருக்கிறேன்.
போய் உட்காரு,
நான் எப்படி அமர்கிறேன் என்று பாருங்கள்.
போய் உட்காரு, உட்காரு. சாமி. பச்சை குடிசையில நீ போய் உட்காரு. எப்படி
ஆமா, எப்படி? ஆமா ஆமா.
நல்லா இருக்குது சாமி, நான் போயிட்டு வரட்டுமா?
அண்ணா, என்ன நான் அதுக்குள்ள கிளம்புறேன்றீங்க?
ஏயா ஐயா வந்து நாலு நாள் ஆச்சு ஐயா.
அப்படியா?
ஆ
இல்லைண்ணா, இருந்தாலும் எனக்கு வந்து என்னை பார்த்தீங்களா?
என்ன
எனக்கு எவ்வளவு குறை இருக்கு பார்த்தீங்களா?
என்ன குறை இருக்கு ஐயா?
உங்களுக்கு தெரியலையா? என்ன தெரியுமா?
ஐயா நல்லா தானே இருக்கிற, குறை இருக்கு
நல்லா தான் இருக்கிறேனா? இல்லையே, நான் எப்பவும் எப்படி இருப்பேன்? நிறைய நகை நட்டு பண் நிறைய நகைகளோட இருப்பேன்ல. உங்களுக்கு தெரியலையா?
ஐயா, நல்லா தானே இருக்கிற.
நல்லா தான் இருக்கிறேனா?
இல்ல அந்த அம்மா
ஏதாவது நகை இருக்கா பாத்தீங்களா?
அந்த அம்மா மாதிரி இப்படி இப்படிக்க நடக்குது.
இருந்தாலும் அண்ணா, என்ன அம்மா அடிச்சதுல அடியே இந்த நகையெல்லாம் என் புருஷன் எனக்காக சம்பாதிச்சு வாங்குதுனடி, நீ அனாதை கழுத தானடி, இந்த நகையெல்லாம் என்கிட்ட கழட்டி கொடுத்துட்டு போயிருன்னு சொல்லிட்டாங்க வீரபா.
சரி, அதனால
அம்மாவே வேண்டாங்க போது இந்த நகையெல்லாம் எதுக்குன்னு அம்மாட்ட எல்லாத்தையும் எல்லா நகையும் கழட்டி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி,
அதனால எனக்கு நகை மட்டும் கொஞ்சம் வாங்கி தரியா வீரபா?
நகையா?
ஆமா.
ஐயா, நாலு பையன் இருக்கிறாங்க, ஒரு மோதிரம் போட்டது கிடையாது.
ம்
நானு எப்படி ஒரு மோதிரம் போட்டது கிடையாது. நீ என்கிட்ட வந்து நகை கேட்கிற, நான் வாங்கி குடிக்கிற பையன் என்கிட்ட போய் எங்க போய் சம்பாரிச்சு ஆ கொஞ்சமானா எவ்வளவு?
இருந்தாலும் அண்ணா இந்த தங்கச்சிக்காக நிறைய எல்லாம் கேட்க மாட்டேனா, கொஞ்சமா கேட்கிறேன். ஆமா, கொஞ்சமா கொஞ்சமா காதுல மூக்குல கழுத்துலையும் இடுப்புலையும் மட்டும்.
கொஞ்சமானா ஆ இங்க சொல்லு பார்க்கலாம்.
என்னன்னு தெரியுமா?
ஆ
காதொலை கருகாமணி அண்ணா, காதொலை கருகாமணி எனக்கு கள்ளு வச்ச மூக்குத்தியும் வாங்கி தரணும். காதொலை கருகாமணி
அப்படியா? காதோலே கருகமணி உனக்கு கண்ணு வச்ச மூக்குத்தியும் வாங்கினாரு தாரு நம்ம காதோலே கருகமணி.
சித்தாக்கு மூக்குத்தியும் அண்ணா, சித்தாக்கு மூக்குத்தியும் எனக்கு சீக்கிரமாய் வாங்கி வந்து நீயும் தரணும்.
அப்படியா?
சித்தாக்கு மூக்குத்தியும் ஒட்டியானோ வாங்கி தரணும் அண்ணா, ஒட்டியானோ வாங்கி தரணும்.
சரி
எனக்கு உயர்வான கொலுசு ஒன்று செஞ்சு தரணும் அண்ணா, செஞ்சு தரணும் அண்ணா, செஞ்சு தரணும்.
அத்தா ஐயா, மூக்குத்தி தான் கேட்பான்னு நினைச்சேன்.
அண்ணா அண்ணா சொல்லுங்கண்ணா. மூக்குத்தி
சரி, ஏதோ ஒரு ஒரு மூக்குத்தி
இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா பிறந்தா மூக்குத்தி மட்டும் வேணும்னு யாராவது கேட்பாங்களா
எங்க ஆளு
அம்மா
ஐயா?
அண்ணா?
காதோல கருகமணி, மூக்கு
ஆ, கல்லு வச்ச
பவுன வைக்கிற விலைக்கு அம்மா.
மூக்குத்தி, இடுப்புக்கு இவ்வளவு அகலம் இல்லை வேணும், இவ்வளவு அகலம் இல்லை வேணுங்க.
மூக்குத்தி ஒட்டியானா இல்லைண்ணா, சின்னதா போதும்.
ஆ
நீங்க எவ்வளவு சின்னதா வாங்கி கொடுத்தாலும் நான் ஏத்துக்குவேண்ணா.
அது சரி அம்மா.
சரி, அவ்வளவுதானே, போயிட்டு வரட்டுமா?
ஆமாண்ணா. என்னண்ணா வாங்கிட்டு வர்றீங்களா?
நான் வாங்கிட்டு வரேன்யா. ஆ அவ்வளவுதானே, வேற ஒண்ணு வேண்டியது இல்லையே.
சீக்கிரமா வாங்கிட்டு வந்துருங்கண்ணா. ஆமா. வேற என்ன வேணும்னா, என்ன அடிச்சு அம்மா அடிச்சு விரட்டும் போது அடியே இந்த துணியை கூட உடம்புல எதுக்கு விட்டு வச்சிருக்கேன் தெரியுமா?
ஆ
இத்தனை நாள் வளர்த்த வளர்த்த பாசத்துக்காக உன் மானத்துக்காக விட்டு வச்சிருக்கேன்னு சொன்னாங்க வீரபாபு.
அதனால
அதனால எனக்கு மாத்திக்கிறதுக்கு வேற உடுத்துறதுக்கு துணியே இல்லையா, அதனால எனக்கு மஞ்சள் நிறம்னா ரொம்ப பிடிக்குமா, அதனால எனக்கு மஞ்சள் நிறத்துல ஒரு பட்டாடை மட்டும் வேணும்னா.
அப்படியா? சரி, சேலை மட்டும் வாங்கிட்டு வர்றேன் சார்.
ஆமா. அது மட்டும் இல்ல, கனி ஒண்ணு வேணும்னா எனக்கு.
ஆ என்ன கறி?
கனி என்ன கனி தெரியுமா? எலுமிச்சங்கனி வேணும்.
ஊர்லயே கொடுக்கல.
அண்ணா, எலுமிச்சங்கனி எனக்கு மிகவும் பிடிக்கும்.
என்ன பண்றது? சரி,
ஒரே ஒரு எலுமிச்சங்கனி மட்டும் வேண்டும் அண்ணா.
அவ்வளவுதானே உன் ஆசை.
ஆமாண்ணா, வாங்கிட்டு வாங்க.
நான் வேணுங்கிறது வாங்கிட்டு வர்றேன். கொஞ்ச நேரம் மட்டும் குடிசையில உட்காந்துரு.
ஆ, குடிசையில் அமர்ந்துருக்கிறேன்.
யாராவது வந்து சத்தம் கத்து போட்டுருவாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துரு. நான் வந்து
அப்படியா? அப்படியா ஆகட்டண்ணா.
ஆமா, பரவாயில்லையே.
பாரு, நீ கேட்டதெல்லாம் அம்மா
அண்ணா, எனக்காக நான் கேட்ட அனைத்துமே வாங்கிட்டு வந்துட்டீங்களா
நீ கேட்டதெல்லாம் இருக்குதான்னு பாரு.
அண்ணா?
ஆ இருக்குதா?
பரவாயில்லண்ணா, நான் கேட்ட அனைத்துமே வாங்கிட்டு வந்திருக்கீங்களே.
சரி, அண்ணனுக்கு முன்னாடி இந்த புடவையை கட்டுற, நான் கண்ணில் பார்த்துட்டு போகணும்.
அப்படியா?
ஆமா,
அப்படியா அண்ணா?
கட்டு.
ஆ
நான் வாங்கி கொடுத்த புடவை எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணுமில்ல.
கட்டணுமா? கட்டியா இல்லண்ணா? அப்படியா?
கண்ணழகு பார்க்கணும்.
ஐயா, மேல மேல எப்படி போட்டுக்கிட்டா எப்படி?
இல்லை அண்ணா, நீங்கள் சென்ற பிறகு நான் குடிசையில் தனியாகத்தானே இருப்பேன்.
ஆ ஆ ஆமா,
அப்பொழுது நான் மிகவும் அழகாக கட்டிக்கொள்கிறேன். இப்பொழுது எனக்கு நன்றாக இருக்கிறதா என்று பாருங்களேன்.
புடவை நல்லா தான் இருக்குது.
ஆ அண்ணா, நகைகளை நான் கொடுத்துக்கிறேன்.
நகையெல்லாம் எப்போ போடு? ஆ, நான் வாங்கிட்டு வந்த நகையல்லவா?
ஆமாண்ணா,
நீ போட்டா தானே நான் எப்படி இருக்குன்னு பார்ப்பேன்.
இதோ அணிகிறேன்.
சாரு சார் சுத்தமா இந்த பச்சை குடிசையில நீ வந்து உட்கார்ந்து இருக்கும் போது எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமா,
நான் வணங்கக்கூடிய தெய்வம் மாதிரி இருக்கு. எப்படி தெரியுமா?
ஆமா.
சந்தன மல்லிகையில் தோழி கட்டி போட்டு தாயே நீ கண்மாளரே தாளே வேப்பிலை தான் எடுத்து பாட்டு சொல்லுலேனோ கேட்டு நீ கண்மாளரே தாளே.
ஆயி மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆயி உமையானவளே ஆத்தாரமாரி முத்தே.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே,
ஆயி உமையானவளே ஆத்தாரமாரி முத்தே.
சந்தன மல்லிகையில் தோழி கட்டி போட்டி தாயே நீ கண்மாளர் தானே
பாம்பே தலைகணையா வேப்பிலையோ மஞ்சுமத்தே. ஆந்த கண்மலர ஆரிராரோ
பாம்பி தலகணியாவே பிழையா வச்சு ஆத்தா கண்மாளர் ஆரிராரோ பாடுபுள்ளி எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வர கிடைக்கலே.
அம்மா
எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வர கிடைக்கலே. ஆத்தா கண்மாளர் ஆரிராரோ பாடுபுள்ளி.
ஆயி மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆயி உமையானவளே ஆத்தாரமாரி முத்தே.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே,
ஆயி உமையானவளே ஆத்தாரமாரி முத்தே.
சந்தன மல்லிகையில் தோழி கட்டி போட்டி தாயே நீ கண்மாளர் தானே. ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே,
ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே,
உலகம் பசி மறந்து உறங்குதம்மா நேரத்திலே,
உலகம் பசி மறந்து உறங்குதம்மா நேரத்திலே.
ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே, உலகம் பசி மறந்து உறங்குதம்மா நேரத்திலே, உனக்கு பறிக்கையிலே ஒன்னிரண்டு சுத்துதம்மா. உனக்கு பறிக்கையிலே ஒன்னிரண்டு சுத்துதம்மா. அவதான் ருசி பார்த்து ஆனந்தம் பொங்குதம்மா.
ஆயே மகமாயே மணிமந்திர சேகரியே,
ஆயி நவானி ஆத்தாவின் மாறி முத்தி
சந்தன மல்லிகையில் கோயில் கட்டி போட்டே.
தாயணி கண்மாலானே தானே வெல்லேலோ.
ஹரி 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 ஹரி
ஆரிராரிராரிராரிராரோ.
ஹரி ஹரி.
ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரா. முத்தம்மா, பச்சை குடிசைக்கு நீ அமர்ந்திருக்கின்ற பொழுது நான் வணங்கக்கூடிய அந்த முத்தாலம்மன் போல் இருக்கிறது.
அப்படியா
இருந்தாலும் பக்குவமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் யாராவது வந்து கேட்டா எங்க அண்ணன் வீரவாகு கூட்டிட்டு வந்து குடிசை கட்டி இங்க இருக்க சொல்லி இருக்காருன்னு சொல்லிட்டு பக்குவமா இருக்கிறேன்.
கேட்டா அப்படியா?
நான் போனோடனே என் குழந்தைகளை பார்த்துட்டு வந்தேன்.
அப்படியா அண்ணா? அண்ணா வீட்டுக்கு போறீங்களா?
நாலு நாள் ஆச்சு சாமி.
இல்லைன்னா இருந்தாலும் நான் தனிமையில இருக்கேனா, அதனால நான் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏதாவது இருந்தா அதோடு பேசி விளையாடிக்கிட்டு இருப்பேன்னா.
என்ன சாமி? ஆமா. ஆ, நான் என்ன கைக்கரு போய் எங்க போய் சம்பாதிக்கணும்?
அண்ணா அதுக்காக இல்லை, எனக்கு பேசி விளையாடி கொண்டிருக்க
கைகர் அதெல்லாம் பேசுமா? நான் செல்போனா? ஐயய்ய.
சரி.
அண்ணா எனக்கு கிளி பிடிச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்கவே, அது கூட நான் பேசி விளையாடிக்கிட்டு இருப்பேனா.
ஆ, கிளி வேணுமா? கிளி வேணுமா?
ஆமாண்ணா.
சரி, உனக்கு கிளி தானே வேணும்?
ம் ஆமா.
ஆமா, நான் சொல்றேன் கிளியே.
ஆ சொல்லுங்க பார்க்கலாம்.
ம், நாகமலை கிளி நான் கொண்டு வருகின்றேன் தங்கமே, அம்மா தங்கமே.
நாகமலை கிளி என் கூட பேசாது அண்ணனே, அருமை அண்ணனே.
அம்மா மச்சவால கிளி நான் கொண்டு வருகின்றேன் தங்கமே, அம்மா தங்கமே.
அண்ணா பச்சமலை கிளி என் கூட பேசாது அண்ணனே, அருமை அண்ணனே.
அந்த வெள்ளி மாலை கிளி நான் கொண்டு வருகின்றேன் தங்கமே, அம்மா தங்கமே.
அண்ணா வெள்ளி மலை கிளி என் கூட பேசாது அண்ணனே, அருமை அண்ணனே.
அம்மா தோகமாலை கிளி நான் கொண்டு வருகின்றேன் தங்கமே, அம்மா தங்கமே.
அண்ணா லோகமலை கிளி என் கூட பேசாது அண்ணனே, அருமை அண்ணனே. அண்ணா நீங்கள் சொல்லும் கிளிகள் அனைத்துமே என்னிடம் பேசாதண்ணா.
அப்ப இந்த கிளி போற வேணாம். அப்படியா?
ஆமா.
அப்படின்னா ஒரே இடம் சொல்லட்டுமல்ல?
என்னடா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நாகமாலை தோகமலை தங்கையாரே உனக்கு நாலு சூத்தாமீராமாலை தங்கையார்.
நாகமாலை தோகமாலை தங்கையாரே அம்மா நாலு சுத்து வீரமாலை தங்கையாரே. நாகமாலை தோகமாலை தங்கையாரே அம்மா நாலு சுத்து வீரமாலை தங்கையாரே. வீரமாலை தாண்டகாமா தங்கையாரே அம்மா வெண்கொடியோ கீழ்புறம்மா தங்கையாரே.
அம்மா
தங்கையாரே அம்மா காடு தங்கையாரே.
அந்த போல காடு அருகில் தங்கையாரே அம்மா கோபல்டா பல்ல ஒன்று தங்கையாரே.
தங்கையாரே அம்மா குறிஞ்சிவான சோலை ஒன்று தங்கையாரே.
அந்த கோபல்டா பல்ல அருகில் தங்கையாரே அம்மா பன்னிமார சோலை ஒன்று தங்கையாரே.
அம்மா குறிஞ்சிவான சோலை ஒன்று தங்கையாரே அம்மா குறிஞ்சிவான சோலை ஒன்று தங்கையாரே.
அந்த வண்டி மாறாகிழதனில தங்கையாரே அங்கே அஞ்சு கொஞ்சி தாக்கிரியா தங்கையாரே.
வன்னி மாற கிளிதனில் தங்கையாரே அம்மா வன்னிமான கிளிகள் ஒன்று தங்கையாரே.
அங்கே அஞ்சு குஞ்சி தாக்கிரியா தங்கையாரே அம்மா அழகிலே வாழும்மா தங்கையாரே.
தங்கையாரே அம்மா அழகிலிருந்து பாடுதம்மா தங்கையாரே.
அம்மா அழகிடந்தி வாழுதம்மா தங்கையாரே அம்மா பஞ்சவரண கிளி ஒன்று தங்கையாரே.
தங்கையாரே அம்மா அந்த கிளி பாடும் அம்மா தங்கையாரே.
அதுதான் எல்லா நாடகத்துக்கும் போகணும். நான் போனா மகமாயி மதுரை பாண்டி ஆகா ஓகனே போனோம்னா அப்புறம் இப்படி கதையெல்லாம் தெரியாதே முடிச்சுட்டு கிடக்கும்.
ஆமா போனா. ஆமா
அம்மா, உனக்காக நாகமலை தோகமலை நாலு சுத்தி வீரமலை வீரமலை ஐமலை காட்டில் வெப்புடி கீழ்வரமாக கூம்பட்டாமலம் அருகில் வன்னி மர கிளதனி அஞ்சு குஞ்சு அலைகிடந்து வாழ்கின்ற பஞ்சவர தாய்க்கிளி இருக்கிறது.
அண்ணா. உண்மைதான்
அந்த கிளியை கொண்டு வந்தால் தன்னுடைய குஞ்சுகளை பார்ப்பது போல தாங்களே பார்க்க அந்த அந்த
உண்மைதான் அண்ணா, உண்மைதான். மிகவும் அழகாக இருக்கிறது பாருங்கள். மிகவும் சரியாக சொன்னீர்கள் அண்ணா.
வந்துருச்சா?
உண்மைதான்.
பச்சை குடிசைக்கு வந்துருச்சு.
குடிசைக்கே வந்துவிட்டது அண்ணா.
இத வந்து பக்குவமா வச்சு பேசிக்கிட்டு பத்திரமா இருக்கிற.
பேசி விளையாடி கொண்டிருக்கிறேன். நான் வெளியில் வரவே மாட்டேன்.
நான் நான் போய் பிள்ளைகளை பார்த்துட்டு
பார்த்து கொண்டு சீக்கிரமாக வருவீர்கள் அண்ணா.
ரெண்டு நாள்ல வந்துடுறேன்.
ரெண்டு நாள் ஆகுமா?
ஆமா சாமி, ஆமா.
அப்படியா?
இன்னைக்கு ஆமா இன்னைக்கு நாங்கள் பொண்ணு சங்கருக்கு போறோம்.
சீக்கிரமாக போயிட்டு வாருங்கள் அண்ணா.
ஆமா ஆமா.
இன்னைக்கு வரமாட்டோம். அதனால கோச்சிக்காதே. எங்களுக்கு கான்ட்ராக்ட் நாடகம் வந்துடாத நீ அங்கெல்லாம் அங்கெல்லாம் உனக்கு வேலை இல்லை.
அப்படியா
ஆமா சரி, போயிட்டு வரட்டுமா?
அண்ணா? சீக்கிரமாக போய்விட்டு இரண்டு நாட்களுக்குள் சீக்கிரமாக வந்து விடுங்கள் அண்ணா. நான் தனிமையாக இருப்பேன் அல்லவா?
அது வரைக்கும் பாரு, பக்கத்துல எல்லாம் காய்கனி எல்லாம் இருக்குது.
அதுவரையிலும் அப்படியா?
போற சாப்பிட்டு பத்திரமா இருக்கிற யாராவது சோறு கீறு கொண்டாரெல்லாம் குடிச்சிடாத, பத்திரமா இருக்கிற.
அப்படியா? சரி அண்ணா, அப்படியே சென்று வாருங்கள்.
போயிட்டு வரட்டுமா? அப்படி வேணும்னா பக்கத்துல வர சட்டியில கூழ் இருக்குது.
அப்படியே அண்ணா, சென்று வாருங்கள் சீக்கிரமாக.
வரட்டுமா? கடிச்சுக்க கருவாடு போடு இருக்குது, சாப்பிடு.
அப்படியா? அப்படியே ஆகட்டும் அண்ணா.
போயிட்டு வரட்டுமா?